அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அரசாங்க அமைப்புகள் அப்படிங்கிற ஒரு டாபிக். விஐபி சீரீஸில் பன்னிரெண்டாவது டாபிக் இது. இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோவாக இருக்கட்டும், இதுக்கு அப்புறம் நம்ம அப்லோட் பண்ண போகிற வீடியோவாக இருக்கட்டும், அதை எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வரும். ஸோ எக்ஸாமும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணி விட்ருங்க, ஓகேவா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு அரசாங்க அமைப்புகள் அப்படின்னா உலகம் முழுக்க வெவ்வேறு அமைப்புகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அரசாங்க முறையில், ஓகேங்களா? அது ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பார்த்துருங்க, ஓகே? ஃபஸ்ட்டு பாருங்கள், உயர்குடி ஆட்சி. அரசாங்க அமைப்புகளில் ஃபஸ்ட்டு இருக்குது உயர்குடி ஆட்சி தான். உயர்குடி ஆட்சி, இந்த ஆட்சி முறை எங்கே இருக்குது அப்படின்னா இங்கிலாந்து, ஸ்பெயின் போன்ற நாடுகளில் இன்றளவும் பின்பற்றப்பட்டு வருது. உயர்குடி ஆட்சினா என்னென்னா உயர்குடியினரால் நடத்தப்பட்டு அமைக்கப்படும் அரசாங்கம். உயர்குடியினர்னா யார்? மன்னராட்சி முறை, ஓகேங்களா? அந்த மன்னர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தான் அரசாங்கத்தையே அமைப்பாங்க. பட் ஆனால் அங்கெல்லாம் எலெக்ஷனும் நடக்குது. இப்போ காலப்போக்கில் அப்புறம் எலெக்ஷனும் நடக்க ஆரம்பிச்சு இப்போ எலெக்ஷன் தான் போய்கிட்டு இருக்கு. பட் கடைசியாக அந்த அரசாங்கத்தை அமைக்கிறது யாருன்னா அந்த மன்னர் தான். ஸோ இங்கிலாந்து, ஸ்பெயின்லலாம் அரசி தான் இப்போ இருக்காங்க, ஓகேங்களா? ஸ்பெயின்லேயும் இளவர ரா ராணி தான் இருக்காங்க. இங்கிலாந்தில் ராணி இறந்துட்டாங்க, இப்போ இளவரசர் வந்துட்டார், ஓகேங்களா? ஸோ இப்படி நடத்துகிற ஒரு ஆட்சி. முடியாட்சி அப்படின்னா என்னென்னா பூட்டான், ஓமன், கத்தார் நாடுகளில் முடியாட்சி முறை இருக்குது, ஓகேங்களா? பூட்டான், ஓமன், கத்தார் இதெல்லாம் சின்ன சின்ன நாடுகள். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நபரால் அமைக்கப்படுற அரசாங்கம் தான். அங்கே எலெக்ஷன் எலெக்ஷன் எதுவும் கிடையாது. அவர் சொல்கிறவங்க தான், இவர் தான் வெளியுறவு, இவர் தான் அப்படின்னு ஒரு மன்னராட்சி முறைன்னு வச்சுக்கோங்களேன். அவர் செலக்ட் பண்ணுற பீப்புள்ஸ் தான் அரசாங்கத்தில் இருப்பாங்க. அதுதான் முடியாட்சி. அவருக்கு பிறகு அவருடைய மகன் வருவாங்க. ஸோ அவங்க சொந்தக்காரங்களுக்குள்ளேயே அரசாங்கத்தை செட் பண்ணிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அது முடியாட்சி. அப்புறம் தனிநபர் ஆட்சி, ஓகேங்களா? தனிநபர் ஆட்சினா என்னென்னா வடகொரியா, சவுதி அரேபியாவிலாம் தனிநபர் ஆட்சி தான் போய்கிட்டு இருக்கு, ஓகேங்களா? முழு அதிகாரம் கொண்ட ஒரு நபரால் அமைக்கப்படும் ஆட்சி, சர்வாதிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். சர்வாதிகாரம், ஓகேங்களா? இப்போ வடகொரியானா கிம் ஜாங்னு நினைக்கிறேன். ஸோ அவர் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சவுதி அரேபியா அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு நபர்கள் தான் இருப்பாங்க, அவங்க சொல்கிறது தான். இப்போ மேலே சொன்ன பாருங்க, அவங்க சொல்கிறவங்க தான் அரசாங்கத்தில் இருப்பாங்க. ஸோ அது மாதிரி அவங்களே முழு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு அமைப்பாங்க ஒரு அரசாங்கம். அடுத்தது சிறு குழு ஆட்சி. இந்த சிறு குழு ஆட்சி அப்படின்னா முன்னாள் Soviet Union, China, Venezuela. So இந்த நாடுகளில் என்ன பண்ணுவாங்கன்னா மக்களின் சிறிய குழு ஒன்று நாட்டையோ அல்லது அமைப்பையோ கட்டுப்படுத்துவதே சிறு குழு ஆட்சி. அப்படின்னா ஒரு ஒரு குழு இருக்கும், ஒரு எப்படி சொல்கிறது, மெஜாரிட்டியான பீப்புள் இல்லாமல் சின்ன சின்ன மக்கள் குழுவாக இருந்தாலும் அவங்க தான் அந்த நாட்டை வந்து ஆட்சி பண்ணுற மாதிரி, ஓகேங்களா?
முன்னாள் சோவியத் யூனியன் உடைஞ்சதுக்கு இதுதான் ஒரு முக்கிய காரணம். சோவியத் யூனியன் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாடுகளை கொண்டிருந்த ஒரு நாடு. அது உடைந்ததுக்கு காரணம் இந்த சிறிய குழுக்களுடைய ஆட்சி தான். ஸோ அவங்கவுங்க உடச்சிக்கிட்டு அவங்கவுங்க நாட்டை பிரிச்சுக்கிட்டாங்க. ஓகேங்களா? சீனாவும் இப்போ அது மாதிரி தான் இருக்குது, பெரிய நாடாக இருக்குது. ஸோ அதுவும் உடையறதுக்கு இனிமே காரணம், இனிமே வந்து எந்த நாடும் உடையாது. ஓகேங்களா? அடுத்தது மத குருமார்களின் ஆட்சி. மத குருமார்களின் ஆட்சி எங்கே நடக்குது? வாட்டிக்கனில் மட்டும்தான் இருக்குது. மத குருமார்கள் ஆட்சி வாட்டிக்கனில் மட்டும்தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. வாட்டிக்கன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குட்டி நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மத குருமார்கள் தம்மை கடவுளாக அல்லது கடவுளின் பெயரால் ஒரு பிரதிநிதியாக நினச்சிக்கிட்டு அவங்களே அமைக்கப்படுற ஒரு அரசாங்கம் தான் மத குருமார்களின் ஆட்சி அப்படிம்பாங்க. அது வாட்டிக்கனில் மட்டும்தான் இருக்குது, செயல்பாட்டில் பெருசாக இல்லை. வாட்டிக்கனே ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன கிராமம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். மக்களாட்சி. ஸோ இந்த மக்களாட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்தியா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், பிரான்ஸில் இருக்குது. மக்களாட்சி அப்படிங்கிறது இருக்கிற எல்லா நாடுகள்லையுமே நூற்றி தொண்ணூற்றி மூணு நாள் பதிவு செய்யப்பட்ட நாடுகள் இருக்குது, பதிவு செய்யாமல் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குது. ஸோ இந்த நாடுகளில் மக்களாட்சி அப்படிங்கிறது பெரும்பாலான நாடுகளில் இருக்குது. ஓகேங்களா? பெரும்பாலான நாடுகளில் மக்களாட்சி தான் செயல்பாட்டில் இருக்குது. அதில் ஒரு பெரிய நாடு அப்படின்னா நம்ம இந்தியா தான். ஓகேங்களா? ஒரு நாட்டில் தகுதி உள்ள குடிமக்களால் வாக்களிக்கப்பட்ட தனிநபரோ அல்லது குழுவோ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலம் அமைக்கப்படும் அரசாங்கம் மக்களாட்சி அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் மக்களாட்சி, மேக்சிமம் எல்லா நாடுகள்லையும் இருக்குது. அதுவே குடியரசு அப்படின்னா என்ன? இப்போ நம்ம வந்து குடியரசு தினம் கொண்டாடுறோம், அப்போ நம்மளும் ஒரு குடியரசு தான். இப்போ இந்தியா, ஆஸ்திரேலியாலாம் குடியரசு நாடுகள். ஓகேங்களா? ஸோ குடியரசு அப்படின்னா மக்களிடம் அல்லது அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளிடம் உயரிய அதிகாரம் இருக்கின்ற ஒரு அரசாங்க முறையை தான் குடியரசு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இப்போ நம்ம பிரதமர் தான் பெரிய ஆள் நாட்டில். ஓகேங்களா? ஆனால் அவர் தப்பு செஞ்சால் யாரு கேட்பாங்க? அவருக்கு மேலே ஒருத்தர் இருக்கணும்ல, அவர் தான் குடியரசுத் தலைவர். இந்த அரசாங்கத்தில் ஒரு முடிவை காட்டிலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லது நியமிக்கப்பட்ட குடியரசுத் தலைவர் இருப்பார். எல்லாத்துக்கும் ஹை கமாண்ட் ஒருத்தர் இருக்கணும்ல. ஆனால் இவருக்கு பவர் கிடையாது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரியலாக பார்த்தீங்கன்னா பவர் கிடையாது. ஆனால் அரசமைப்பு படி பார்த்தீங்கன்னா இவர் தான் சுப்ரீம் பவரில் இருக்கிறவர் தான் குடியரசுத் தலைவர். பட் அவருக்கு பவர் இப்போ நம்ம ரியலாக இல்லை, பிரதமருக்கு தான் பவர் ஃபுல்லாகவே இருக்குது. குடியரசுத் தலைவர் is the supreme commander அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் பின்பற்றப்படுது குடியரசு நாடாக இருக்கிறதுல. ஸோ இவ்வளோ தாங்க உலகத்தில் இருக்கிற அரசாங்க அமைப்புகள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.